திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எட்டாம் திருமுறை திருப்படையெழுச்சி. திருச்சிற்றம்பலம். ஞானவாள் ஏந்துமையர் நாத பறையறை மின் மானமாயேறுமையர் மதிவெண் குடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாய படைவாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போகீர் ஒன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தின்திரள் சித்தர்களே கடை கூளை செல்மின்கள் அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே. அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே. திருச்சிற்றம்பலம்.